இன்றைய தினம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் என்ன செய்ய போகிறது, என்ன செய்வார்கள் என்கிற கேள்விகள் எல்லாம் பலத்த கேள்விகளாக எழுந்து வருகிற நேரத்தில் அவங்க தாக்கினா தாக்கிட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிருவோம், தாக்குவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டுலாம் இருக்க வேணாம். ஏன்னா இப்ப வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனை பொறுத்தவரையில அவர் கொஞ்சம் மேற்கு நாடுகளோட நெகிழ்வாக போறாரு, அவங்க ஆளுங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி போறாரு மாதிரி தெரியுதுங்கிறதெல்லாம் நானே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்படியான நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய மிக பிரம்மாண்டமான ராணுவ விமானங்களை கொண்ட கப்பல் வேகமாக நீங்கள் மத்திய கிழக்குக்கு போக வேண்டும் என்கிற ஆர்டர் போடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் லாயிட் ஆஸ்டின் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில மத்திய கிழக்கில் யுஎஸ்எஸ் ஜோர்ஜியா என்கிற அவர்களுடைய நீர்மூழ்கி கப்பல், ஏவுகணை தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் மிடில் ஈஸ்ட் கடற்பகுதிகளுக்கு வந்திருக்கிறது என்கிற செய்தி வெளியாக இருக்கிறது. இதுதான் யுஎஸ்எஸ் ஜோர்ஜியா என்கிற நீர்மூழ்கி கப்பல். இந்த கப்பலை பொறுத்தவரையில இதுல பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிற சிஸ்டங்கள் எல்லாம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட இருபது ஆண்டுகள் செலவழித்து உருவாக்கப்பட்ட ஒரு நீர்மூழ்கி கப்பலாக சொல்லப்படுகிறது. பாரிய நீர்மூழ்கி கப்பல், பல வசதிகளையும் கொண்டது. அது தற்போது மத்திய கிழக்கு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் என்கிற மிக பிரம்மாண்டமான அவர்களுடைய விமானம் தாங்கி கப்பல், அதிலும் குறிப்பாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் சி வகையான விமானங்களை கொண்ட கப்பல் இன்றைக்கு மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளின் உளவு பிரிவுகள் எப்படியும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று உறுதியாக நம்புகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஈரானுடைய தாக்குதல் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி கேலண்டே பேசியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கு. அவங்களோட உளவு பிரிவு தகவல்கள் அவங்களுக்கு கொடுக்கிறது, அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. ஆனா இஸ்ரேலுடைய மொசாது, அதே போன்ற அமெரிக்காவினுடைய உளவு பிரிவுகள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எங்களுக்கு கிடைக்கிற உளவு தகவல் பிரகாரம் ஈரான் ஒரு பாரிய தாக்குதலை நடத்தலாம், அதனால நாங்க இஸ்ரேலை பாதுகாப்பது எங்களுடைய கடமை, அதற்காக நாங்க இதை அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறாங்க. ஆஸ்டின் என்கிற தேசிய பாதுகாப்பு செயலாளர், அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு செயலாளர், இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய யோ கேலண்டோடையும் நாங்க உங்களுக்காக இருக்கிறோம் என்கிற வாக்குறுதியை கொடுத்திருப்பதாகவும், அதனால் தான் இந்த கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாம் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரானும் ஹிஸ்புல்லாக்களும் எது எப்படி போனாலும் இஸ்ரேலை விளிம்பு நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ரொம்ப பயந்த நிலையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா அவன் அடிக்கிறத அடிச்சுட்டு போயிட்டான், இவன் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்டா அது வேற கதை. அடிப்பேன்னு சொல்லிட்டு அடிக்காம இருக்கிறான். இது பெரிய உளவியல் தாக்கத்தை இஸ்ரேலியர்களுக்கு உண்டாக்கி இருக்கிறது. எப்ப அடிப்பான், எப்ப அடிப்பான், அப்படி அடிப்பானா, இப்படி அடிப்பானா, இந்த இடத்துக்கு அடிப்பானா, அந்த இடத்துக்கு அடிப்பானா. ஏன்னா ஏற்கனவே சொல்லி சொல்லி இருந்துட்டு அடிக்கவே மாட்டான்னு நினைச்ச நேரத்தில் ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தி முடிச்சிருச்சு. எனவே ஒரு முறை தாக்கியவர்கள் இன்னொரு முறை தாக்குவதற்கு பயப்பட மாட்டார்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த மாதிரியான நேரத்தில் தான் இப்ப கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆயுதங்களை எல்லாம் அவங்க காட்டி இருக்கிறாங்க. பேலிஸ்டிக் ஏவுகணை சோதனைகளை எல்லாம், புது வகையான சோதனைகளை எல்லாம் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற நிலையில் தான் ஹிஸ்புல்லாக்களும் ஈரானும் உளவியல் போர் ஒன்றை இஸ்ரேலுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள் சொல்லுகிற அதே நேரத்தில் இந்த யுத்தத்தினால, காசாவினுடைய யுத்தத்தினால இஸ்ரேலிய ராணுவம் சோர்வடைந்திருக்கிறது. நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், ரொம்ப விரக்தி நிலைக்கு போயிருக்கிறாங்க, நம்மளால ஒன்றும் செய்ய முடியல, ஹமாஸை அழிக்க முடியல, நம்ம பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியல. அப்படி சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானும் ஹிஸ்புல்லாக்களும் தாக்க ஆரம்பித்தால் அது இன்னும் பலவீனமான நிலையை கொண்டு வரும் என்கிற செய்திகளோடு இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள்ளாக கூட இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் அல்லது ஈரானியர்கள் தாக்குதல் நடத்தலாம் என்கிற செய்திகளும் அவர்களுக்கு கிடைத்திருப்பதாக சொல்கிறார்கள். இது ஈரானுடைய செய்தி அல்ல, இன்றைக்கு அல் ஜசீரா அமெரிக்காவை ஆதாரம் காட்டி சொல்லக்கூடிய செய்திகளாக இது இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் வத்திக்கானிலிருந்து பாப்பரசர் அவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை ஈரானுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த செய்தி என்னன்னு சொன்னா, இந்த பிராந்திய போரை நிறுத்துங்கள் என்கிற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோரிக்கைக்கு ஈரான் செவிசாய்க்க போகிறதா இல்லையா என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரியான செய்திகளுக்கு நடுவில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. இந்த முக்கியமான செய்தி இதுதான். அதாவது சவுதி அரேபியாவினுடைய மிக முக்கியமான செய்தி தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய அல் அரபியா இன்றைக்கு பாலஸ்தீன பெருபூமியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறது. அல் அரபியா தொலைக்காட்சிக்கு எதிராக ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பதாக நம்ம மேலதிகமான ஒரு செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ஹமாஸ் சார்பாக உத்தியோகபூர்வமாக அல் அரபியா தொலைக்காட்சியை கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருந்த நேரத்தில் தான் இன்றைக்கு காசா பகுதிகளிலிருந்து அரபியா தொலைக்காட்சி சேவை வெளியேற்றப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அல் அரபியா தொலைக்காட்சி சேவையை வெளியேறுமாறு பணித்தவர்கள் யார் என்கிற செய்திகள் வெளியாகாத அதே நேரத்தில் காசாவிலிருந்து செயல்படக்கூடிய காசல் ஆன் என்கிற காசா அல் ஆன் என்கிற தொலைக்காட்சி சேவை, அவங்க காசாவுக்குள்ள செயல்படக்கூடியவங்க, அவர்களுடைய நெட்வொர்க் இன்றைக்கு இந்த தகவலை உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஏன் அரபியா வெளியேற்றப்படுகிறது என்கிற கேள்வியை பொறுத்தவரையில் ஏற்கனவே ஹமாஸ் இவர்கள் மேல குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. குறிப்பாக அல் அரபியா முழுவதுமாக இஸ்ரேலுக்கு ஆதரவான செய்திகளை அரபு நாடுகளுக்கு கொடுப்பதாகவும் காசா பற்றிய தவறான செய்திகளை கொடுப்பதாகவும் தொடர்ந்து காசாவிலிருந்து பல பேரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வந்திருந்தார்கள். அந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தான் தற்போது அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினமும் இவர்கள் வெளியிட்ட காசாவிலே நடத்தப்பட்ட பாடசாலை மீதான தாக்குதல்களில் பொய்யான செய்திகளை புனைந்து சொல்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகளை காசா மக்கள் தெரிவிப்பதாக காசல் ஆன் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அதிலையும் குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, அங்க கொல்லப்பட்டவங்கள்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவர்களில் பத்தொன்பது பேர் ஹமாஸை சேர்ந்தவர்கள் என்று இஸ்ரேல் சொல்லி இருந்தது. அதை ஹமாஸும் உடனடியாக மறுத்துட்டாங்க, பாலஸ்தீன பாதுகாப்பு தரப்பு மறுத்துட்டாங்க, காசாவில் உள்ள சுகாதார அதிகாரிகள் இருந்து அத்தனை பேருமே மறுத்துட்டாங்க. அவங்க பத்தொன்பது பேரும் யாருங்கிற பட்டியலையும் இஸ்ரேல் வெளியிட்டிருந்த நேரத்தில் ஒவ்வொருவருக்குமே அவங்க விளக்கம் சொல்லிட்டாங்க. இவங்க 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 இவர் யார் தான் சொல்லி எல்லாத்துக்கும் வெளியிட்டாங்க. இவங்களுக்கும் ஹமாஸுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதையும் திட்ட தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் அந்த திட்ட தெளிவாக சொன்ன விளக்கங்களை எல்லாம் விட்டுவிட்டு இஸ்ரேல் சொல்கிறது இந்த இடத்துல ஹமாஸ் இருந்தாங்க, பத்தொன்பது பேர் இவங்க தான் என்று ஒரு தலைப்பட்சமாக இஸ்ரேல் செய்திகளை மட்டுமே இவங்க ஒளிபரப்புறாங்க என்கிற குற்றச்சாட்டு ரீசெண்டாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இதற்கு முன்பதாக நடத்தப்பட்ட மவாசி கேம்ப் மீதான தாக்குதல்களையும் இஸ்ரேல் சொன்ன செய்திகளை மட்டுமே அல் அரபியா செய்தியாக்கி கொண்டிருக்கிறது, காசாவினுடைய செய்திகளை திட்டமிட்டு மறைக்கிறது, இஸ்ரேலுடைய செய்திகளை மிக துல்லியமாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகியது நமக்கெல்லாம் தெரியும். பல பேரும் கேட்பியல்ல, அரபு நாட்டில் ஆட்சியாளர் தான் இப்படி இருக்கான்னா பொதுமக்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே என்றெல்லாம் நீங்க யோசிப்பீங்க. பொதுமக்களை பொறுத்தவரை அரபு நாடுகளுக்குள்ள இயங்கக்கூடிய தொலைக்காட்சிகள்லாம் இந்த லட்சணத்துல தான் இருக்கிறது. ஆனால் இந்த அல் ஜசீராவை பார்க்குறவங்க மட்டும், அரபுல அல் ஜசீராவை பார்க்குறவங்க மட்டும் என்ன செய்யறாங்கன்னா உண்மை தகவல்களை புரிஞ்சு கொள்றாங்க. அதனால தான் அல் ஜசீரா அரபு சேனலுக்கும் அல் ஜசீரா ஆங்கில சேனலுக்கும் பாரிய வித்தியாசம் இருக்கும். நிறைய செய்திகள் அல் ஜசீரா அரபு சேனல் தான் கொண்டு வருவாங்க, அல் ஜசீரா ஆங்கில சேனல் பாதிப்புகளை தான் நிறைய கொண்டு வருவாங்க. ஹமாஸ் உள்ளிட்ட போராளி குழுக்கள் அங்கே என்ன செய்கிறது என்பதை அல் ஜசீரா அரபு சேனல்ஸ் தான் நிறைய அரபு சேனல் தான் நிறைய கொண்டு வருவாங்க. இந்த மாதிரியான நேரத்தில் தான் அல் ஜசீரா இஸ்ரேலுக்குள் தடை விதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் அல் ஜசீராவுக்கு நிகராக இஸ்ரேலுக்குள் பார்க்கப்படுகிற ஒரு தொலைக்காட்சியாக அல் அரபியா இருப்பதாக சொல்லப்படுகிறது. அல் அரபியா முழுவதுமாக அவர்களுக்கான செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு தான் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது காசாவுல இஸ்ரேல் தாக்குதல் நடத்திவிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க இதுக்கு தான் அடிச்சோம், இங்க ஹமாஸ் இருந்தாங்கன்னு ஒரு பொய்யை சொல்லுவான். அதற்கு மறுப்பாக ஹமாஸ் ஒன்னு சொல்லுவாங்கல்ல, சொன்னா ஒரு ஊடகமாக என்ன செய்யணும், ரெண்டு தரப்பையும் சொல்லணும். அவங்க இவர்கள் இப்படி சொல்கிறார்கள், இவர் அல் ஜசீரா நீங்க போய் பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே சொல்லுவாங்க, இவர்கள் இப்படி சொல்கிறார்கள், அதற்கு பதிலாக இவர்கள் இப்படி சொல்கிறார்கள் என்று சொல்லுவாங்க. அதுதான் ஊடக தர்மம். ஆனால் எந்த நிலையிலும் ஹமாஸினுடைய செய்திகளை மறைக்கிறார்கள், இஸ்ரேலுடைய செய்திகளை மட்டும்தான் இவர்கள் வெளிக்கொண்டு வருகிறார்கள் என்கிற காரணத்தினால்தான் அல் அரபியா சேனல் வெளியேற்றப்பட்டிருக்கிறது, காசாவுல அவர்களுடைய கவரேஜ் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் அல் அரபியா தொடர்பாக இன்றைக்கு காசா அல் ஆன் என்கிற தொலைக்காட்சி சேவை வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, அரபியா சேட்டலைட் சேனல் என்று சொன்னாலே அதிகமாக பொய் சொல்லுகிற சேனல், செய்திகளை பொய்யாக உருவாக்குகிற சேனல், செய்திகளை பொய் பொய்யாக கண்டுபிடிக்கிற சேனல் என்று பொருளாகும் என்று ஏன்னா அவங்க காசாவுக்குள்ள இருந்து பல செய்திகளை உடனுக்குடன் சொல்லக்கூடியவங்கிற அடிப்படையில் இந்த மனவர்த்தத்தோடு இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஹமாஸை சுட்டி காட்டி அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், போர் நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய இரண்டாம் கட்டத்திற்கு ஹமாஸினுடைய சில தலைவர்கள் காசாவிலிருந்து வெளியேறுகிறார்கள் என்று அல் அரபியா சொல்லுகிறது. இது பொய்யான தகவல் என்றும், அப்படி யாரும் வெளியேற மாட்டார்கள் என்றும், உயிர் பிரிகிற வரைக்கும் காசாவில் நின்று தங்களுடைய மண்ணுக்காக அவர்கள் போராடுவார்கள் என்றும், நாசிகள் எப்படி பொய் சொன்னார்களோ அதுபோன்று அல் அரபியா பொய் சொல்லுகிறது என்றும் ஹமாஸ் சொல்லி இருப்பதாகவும் இன்றைக்கு காசல் ஆன் தெரிவித்திருக்கிறது. என்னன்னா, இதுல இருந்து நான் என்ன சொன்னா, யஹியா சின்வார் பேச்சுவார்த்தைக்கு கலந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா காசாவில் இருக்கிற எந்த தலைவர்களும் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டாங்க. பேச்சுவார்த்தைக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைவர்கள் தான் போக போகிறார்கள். அதை ஒருங்கிணைக்கிற வேலையை காசாவிலிருந்து அவர்கள் செய்வார்கள் என்பது இந்த மறுப்பில் இருந்து நமக்கு தெரிய வருகிறது என்கிறதையும் இன்னைக்கு நம்ம பார்க்க முடியும். இப்படி இப்படி இன்றைய தினம் பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது. உண்மை செய்திகளை தான் மக்களுக்கு மத்தியில் நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, அது அரபியா போன்ற தொலைக்காட்சிகள் எல்லாம் தங்களுடைய நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக அவ்வளவு படுகொலைகள் நடக்கிற போது இஸ்ரேலுடைய செய்திகளை மாத்திரமே கொண்டு செல்கிறார்கள் என்று இன்றைக்கு காசல் ஆன் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் ரொம்ப மனவர்த்தத்தை தரக்கூடிய செய்திகள். அதிலும் குறிப்பாக உண்மை பேச வேண்டும், பொய்களை புறக்கணிக்க வேண்டும் என்றெல்லாம் குரான் சொல்லுகிற விதிமுறைகளை கூட மறந்து பொய் பொய்யான செய்திகளை ஆட்சிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக உள்நாட்டுக்குள்ள மக்கள் வந்து கிளர்ந்து எழுந்துடக்கூடாது என்று அரபு நாட்டு மக்களை அடிமைகளாக வைத்துக் கொள்வதற்காக இந்த சேனல்கள் பச்சை பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறது என்கிற நிலையில் அல் ஜசீரா நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு தங்களுடைய ஊடகவியலாளர்கள் நூற்று பத்தொன்பதுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்ட நிலையில் கூட இல்லை இல்லை எங்களால் முடிந்த வரைக்கும் எங்களுடைய போராட்டத்தை செய்வோம் என்று தொடர்ந்து இன்றைக்கு நீங்க பத்து மாசத்துக்கு மேல நீங்க யூடியூப்ல போய் பாருங்க, அவர்களுடைய லைவ் எப்ப ஆரம்பிச்சதுன்னு பாருங்க. ஒரு நிமிஷம் கூட லைவ் தடப்படாம இன்றைக்கு இத்தனை மாதங்களாக லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேல எவ்வளவு அடி விழுகுது, அதையும் தாண்டி செய்கிறார்கள். உண்மையில் அங்க இருக்கக்கூடிய வீர வீரம் நிறைந்தவர்களில் ஹமாஸ் மட்டுமல்ல, ஹமாஸ் மட்டும் சுதந்திர போராளிகள் அல்ல, அல் ஜசீராவினுடைய அனைத்து ஊடகவியலாளர்களும் கூட சுதந்திர போராளிகள் தான். எது எப்படி போனாலும் அல் அரபியா இன்றைக்கு வெளியேற்றப்பட்டது தொடர்பாக இதுவரைக்கும் அல் அரபியா எந்த விதமான செய்திகளையும் வெளியிட்டதாக நான் தேடிய வகையில் கிடைக்கவில்லை. அப்படி கிடைக்கிற போது இன்ஷா அல்லாஹ் அந்த செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்.